டெல்லியில் நடைபெறவுள்ள மோடியின் பதவியேற்பு விழாவுக்கு வெளிநாட்டு தலைவர்களும் வந்திருக்கின்றனர். இலங்கை, வங்கதேசம், பூட்டான், மொரீஷியஸ், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தலைவர்கள் வந்திருக்கின்றனர். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்கிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைக்கின்றார். அவருடன் 30 அமைச்சர்களும் பதவி ஏற்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகள் ஒரு பிரம்மாண்டமாக செய்யப்பட்டிருக்கின்றன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஒரு 8000 பேர் அமரக்கூடிய வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டு ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திரௌபதி முர்மு சரியாக 7:15 மணிக்கு இந்த விழா என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக 7 நாடுகளினுடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை, மாலத்தீவு, மொரீசியஸ், பூடான், நேபாளம் மற்றும் வங்கதேசம் ஆகிய 7 நாடுகளினுடைய அதிபர்கள் மற்றும் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். காலையிலேயே அவர்கள் டெல்லிக்கு வந்திருந்தார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் இந்த விழா அரங்கிற்கு வர இருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களும் டெல்லிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த விழாவிற்கு இன்னும் சற்று நேரத்தில் வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதுபோன்று முக்கிய பிரமுகர்கள், வெளிநாட்டு அதிபர்கள் வரக்கூடிய, பங்கேற்கக்கூடிய இந்த விழா நடைபெறக்கூடிய பகுதி முழுவதுமாக போலீசாரினுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. 144 தடை இந்த பகுதிக்கு முழுமையாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பாஸ் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்கள் மட்டுமே இந்த குடியரசுத் தலைவருடைய இந்த மாளிகை இருக்கக்கூடிய பகுதிக்குள் அந்த சாலை வழியாகவே செல்வதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற அனைத்து வாகனங்களுமே சோதனைக்கு பிறகாக திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் டெல்லியினுடைய எல்லை பகுதி முழுமையாக சீலிடப்பட்டு டெல்லிக்குள் வரக்கூடிய வாகனங்களும் கூட முழுமையாக கண்காணிப்பு மற்றும் சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுகின்றன. இந்த பகுதி முழுவதுமாக ட்ரோன்கள் பறப்பதற்கு 2 நாட்களுக்கு தடை என்பதும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது போன்ற ஒரு போலீசாரினுடைய ஒரு முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் தான் இந்த பகுதி வைக்கப்பட்டு இந்த விழா என்பது நடைபெறுகிறது. சரியாக 7:15 மணிக்கு இந்த பதவியேற்பு விழா தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு முன்னதாகவே முக்கிய பிரமுகர்கள், விருந்தினர்கள் அவர்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதையின் வழியாக சென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் வழியாக, கேட் வழியாக உள்ளே செல்வதற்கான அந்த நடவடிக்கை என்பதும் துவங்கி இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய போலீசாரும் அவர்களை இது போன்ற வழிகளில் வந்து அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமாக, அதாவது ஒரு 80 பேர் வரைக்கும் மத்திய அமைச்சர்கள் பதவி ஏற்கலாம் என்ற சூழ்நிலையும் கூட முதல் கட்டமாக 30 அமைச்சர்கள் மட்டுமே இன்றைக்கு பதவி ஏற்பார்கள் என்று தெரிகிறது. குறிப்பாக கூட்டணி கட்சிகளும் தொடர்ச்சியாக பல்வேறு அழுத்தங்கள் கொடுத்தன.
கேபினெட் அந்தஸ்தில் அமைச்சரவையில் இடம் வேண்டும், முக்கிய இலாக்காக்கள் வேண்டும் என்று ஒரு கடுமையான நெருக்கடி கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த அமைச்சர்கள் பதவியேற்பு என்பதும் நடைபெறுகிறது. குறிப்பாக தெலுங்கு தேசம் கட்சி தான் ஒரு முக்கிய பார்ட்னராக இந்த மோடியினுடைய இந்த பாஜக ஆட்சிக்கு இருக்கின்றது. அவர்கள் 4 முக்கிய கேபினெட் அமைச்சர்கள் தேவை என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் முதல் கட்டமாக ஒரு அமைச்சர் மட்டுமே அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அமித்ஷா, நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் போன்றோருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த அதே துறைதான் ஒதுக்கீடு செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியிருக்கின்றன. இதுபோன்று யார் யாருக்கெல்லாம் மத்திய அமைச்சரவையில் இடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு எல்லாமே பிரதமர் மோடி மதியம் வந்து ஒரு தேநீர் விருந்தளித்தார். அந்த தேநீர் விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், கர்நாடகத்தினுடைய ஜேடிஎஸ் தலைவர் HD Kumaraswamy, ஹரியானாவுடைய முன்னாள் சிஎம் மனோகர்லால் கட்டால் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்கள் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று ஏற்கனவே மத்திய அமைச்சர்களாக இருந்த தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், பியூஷ் கோயல் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல் முருகன் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றிருப்பதால் அவருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அவர் மட்டும் இல்லாமல் மேலும் ஒருவருக்கு கிடைக்கும் என்ற யூகங்களின் அடிப்படையில் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எல் முருகன் மட்டுமே இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றிருப்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இதுபோன்று கூட்டணி கட்சிகளுக்கும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இந்த அமைச்சரவையில் இந்த முதல் கட்டமாக இன்று நடைபெறக்கூடிய இந்த அமைச்சரவையில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று கடந்த 2 நாட்களாகவே இந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஆகட்டும், தெலுங்கு தேசனோட சந்திரபாபு நாயுடு ஆகியோர் ஒரு கடுமையான அழுத்தம் கொடுத்திருந்தார்கள் முக்கிய இலாக்காக்களை பெறுவதற்கு. அதுபோன்று ஒரு இலாக்காக்கள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில்தான் இன்றைய இந்த பதவியேற்பு விழா என்பது 7 மணிக்கு நடைபெற இருக்கிறது.
குணசேகரன், விவரங்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.